வாங்க மாப்பிள, வாங்க வாங்க மாப்பிள வாங்க. என்னங்க மாப்பிள, பிரியாணமெல்லாம் சௌரியங்களா? யானோவா? அதெல்லாம் நம்ம கிட்ட இல்லையே. என்னங்க மாமா, பயணமெல்லாம் நல்லா இருந்துச்சுங்களான்னு கேட்டேங்க. பயணம் பயணம் ம் நல்லா இருந்துச்சுங்க மாமா. இவர் பெரிய லண்டன்ல இருக்கிறாரு, நான் இந்தியால இருந்து லண்டனை சுத்தி பார்க்க வந்திருக்கிறேன். முடியலடா சாமி. மாப்பிள என்ன அமைதியாயிட்டீங்க? வந்து உட்காருங்க வாங்க. வரேங்க மாமா.
ஏனுங்கப்பா, புள்ள வந்திருக்கிற ஒரு வார்த்தை கூட கேட்கல, மருமகனையே விசாரிச்சுட்டு இருக்கிறீங்க.
அட என்ன ஆத்தா, நீ நம்ம வீட்டு புள்ள, உன்னை எப்படினாலும் கவனிச்சுக்கலாம். மாப்பிள்ள ஊர்ல இருந்து இப்பதானே வந்திருக்கிறாப்ல, அவர் கவனிக்க வேண்டாமா? ம் நல்லா கவனிக்கிறீங்க. வாயில தானடா வடை சுட்டுட்டு இருக்கீங்க. ஒருத்தர் இளநீ வெட்ட போறேன்னு போனவன் இப்போ வரைக்கும் வீட்டு பக்கம் ஆளை காணும். இன்னொருத்தன் நொங்கு வெட்ட போறேன்னா ஒரு பொம்பளை பாயாசம் ஒன்று தரேன்னு சொல்லிச்சு. யார் இப்போ வரைக்கும் வீட்டு பக்கம் காணும். கண்ணுல தண்ணியாவது காமிப்பீங்களா, காமிக்க மாட்டீங்களா?
அப்பா, அம்மா எங்க ஆளை காணோம்?
அவ அடுப்படியில தான் சாமி இருக்கிறா, சமையல் பண்ணிட்டு இருக்கிறா. மாப்பிள்ளை வராருன்னொன்னே தடபுடலாம் சமையல் நடக்குது. ம் அப்படி என்னடா செய்ய போறீங்க? நீங்க செய்யற சமையலை நினைச்சுதான்டா பயந்து போய் நின்றுட்டு இருக்கிறேன்.
சரிப்பா, நான் போய் அம்மாவை பார்த்துட்டு வரேன், நீங்க மாப்பிள்ளையோட பேசிட்டு இருங்க.
மாப்பிள்ள வாங்க வந்து உட்காருங்க. அப்புறங்க மாப்பிள்ள, ஊர்ல அம்மா நல்லா இருக்கிறாங்களா? என்ன பேரங்களா எப்படி இருக்கிறாங்க? இருக்காங்க இருக்காங்க மாமா. சரிங்க மாப்பிள்ள, உட்காந்துட்டு இருங்க, நம்ம வாழை இலையெல்லாம் வெட்டி எடுத்துட்டு வரேன். ஏனுங்க மாமா, நிஜமாலுமே விருந்து சாப்பாடு போட போறீங்களா? வாழையெல்லாம் வெட்டிட்டு வர போறீங்க? ம் என்ற மருமக ஊருக்குள்ள வந்திருக்கிறீங்க, கவனிக்காம விட்டுருவோமா? விருந்து தடபுடலாம் நடந்துட்டு இருக்குதாக்கும். உட்காந்துட்டுங்க, வந்துடுறேன். அப்பாடா, முப்பத்த சமையல்ல இருந்து இன்னைக்கு ஒரு நாள் விடுதலை. நல்லபடியா சமைச்சு போட்டானுங்கன்னா நல்லா சாப்பிட்டுட்டு ஒரு தூக்கத்தை போட்டு ஊருக்கு கிளம்ப வேண்டியதான். ஏனுங்க மருமகனே, வாங்க சாப்பிடலாம்.
ஏங்க அப்பா கூப்பிட்டே இருக்கிறாங்கல்ல, வாங்க மாமா. ஏனுங்க மாமா, எவ்வளவு நேரம் கூப்பிடுறது? சீக்கிரம் உட்காந்து சாப்பிடலாம்.
ஆ, எனக்காக தான் உட்காந்துட்டு இருக்கிறீங்களா? சரி சரி, சோத்த போட்டு சாப்பிடலாம்.
எல்லாம் எடுத்து வச்சாச்சு, அங்க பாருங்க.
என்னடி இது?
மாமா, இதுதான் கேப்ப களியாக்கும். ரொம்ப நாளா சாப்பிடணும் சாப்பிடணும் ஆசையா இருந்துச்சுங்க மாமா, அதான் இன்னைக்கு செய்ய சொன்னேன்.
ஏண்டி உனக்கு வேணும்னா நீ செஞ்சு திங்க வேண்டியதானடி? எனக்கு சோத்த கீத்தையோ இல்லை தோசை இட்லியோ ஏதாவது ஒன்று செய்ய வேண்டியதானே? இது யாரடி திம்பா? மாப்பிள்ள நான் சொன்னங்க அவகிட்ட இட்லியோ தோசையோ செய்யலான்னு. அவதான் அவங்க மாப்பிள்ளை எப்ப பாரு இட்லி தோசை தாப்பா சாப்பிட்றாங்க, இன்னைக்கு ஒரு நாள் இந்த மாதிரி ஐட்டம்லாம் செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷப்படுவாங்கன்னு சொன்னாப்ல. ஏங்க மாப்பிள்ள உங்களுக்கு சந்தோஷம் இல்லைங்களா? ம் இப்படி கூட்டிட்டு வந்து பழி வாங்கிட்டேடி பைத்தியக்காரி. ஆ சந்தோஷம்தான் சந்தோஷம்தான். இதெல்லாம் பார்த்தா சந்தோஷமா தான் இருக்கு.
என்னங்க மாமா அப்படியே இழுக்கிறீங்க?
ஏண்டி கரகம் பிடிச்சவளே, வீட்டில் தான் எனத்தையோ உன்னை போட்டு என்னை கொல்ற. வெளியே வந்தாவது நல்ல சாப்பாடு சாப்பிடலான்னு நினச்சேனேடி, அதுக்கும் இப்படியா ஒரு ஆப்பு வச்சுட்டேடி ஆப்பு.
ஆமா, என்ன அப்படியே மாற மாட்டு நிக்கிறீங்க, என்ன நினைக்கிறீங்க?
ஒன்றும் இல்லை முப்பாத்தா, என்னை பழி வாங்குறதுக்கு ஊர்லயே வச்சு வாங்கியிருக்கலாமேடி, இவ்வளோ தூரம் கூட்டிட்டு வரணுமா?
சுத்த கேன பையன் மாதிரி பேசாதீங்க மாமா.
என்ன கேன பையனா?
ஐயோ மாமா, நம்ம இட்லி தோசையா வீட்டில் போய் நல்லா சாப்பிடலாம். கேப்ப களியில கிடைக்கவே கிடைக்காது, உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியம். அதெல்லாம் கிராமத்துல தான் கிடைக்கும். அதனாலதான் கேப்ப களியும் கருவாடு குழம்பு எங்க அம்மா செய்ய சொன்னேன். சாப்பிட்டு பாருங்க, ஒரு தூக்கல் தூக்கலா இருக்கும்.
ஏ அறிவு கெட்டவளே, இதெல்லாம் தின்ன எனக்கு பாத்ரூம் வராதுடி. என்னங்க மாப்பிள்ள குசு குசுன்னு பேசிட்டு இருக்கிறீங்க?
ஒண்ணும் இல்லைங்கப்பா, உங்க மாப்பிள்ளைக்கு இது கூட கருவாடை சுட்டு கொடுத்தா நல்லா இருக்கும்ல, அதை கேக்குறாரு.
என்ன மாப்பிள்ள கருவாடு வேணுங்களா? ஐயோ இல்லைங்க மாமா, அதெல்லாம் நான் கேட்கலீங்க. ஏண்டி மாப்பிள்ள கருவாடு கேட்கறாருல, போய் பொரிச்சு எடுத்துட்டு போ.
சரிங்க.
மாப்பிள்ள சாப்பிட்டே இருங்க, நான் போய் தண்ணி எடுத்துட்டு வரேன். ஏய் சத்தியமா சொல்லு, இதெல்லாம் எனக்கு பிடிக்குமா?
டெய்லி உங்களுக்கு பிடிச்சதானே வீட்டில் செய்யற. இன்னைக்கு ஒரு நாள் எங்க அப்பன் வீட்டில் எனக்கு பிடிச்ச மாதிரி சாப்பிட்டு போறேன், அதுதான் இதெல்லாம் செய்ய சொன்னேன்.
ஐயோ அறிவு கெட்டவளே, மனசாட்சியை தொட்டு சொல்லு, உனக்கு பிடிச்ச மாதிரி சரியா இல்லை எனக்கு பிடிச்ச மாதிரி சரியா? இதெல்லாம் யாருடைய திம்பா?
மாமா, கேப்பக்களியில் இருக்கிற சத்து வேற எதுலையுமே இல்லையாக்கும்.
அதான் தெரியுமே, கேப்ப களி தின்னு தின்னு தான் ஊர்ல இருக்கிற எல்லாத்துக்கிட்டையும் சண்டைக்கு போறியே.
வேணும்னா சாப்பிடுங்க, இல்லைன்னா நான் போய் சாப்பிட்றேன், எனக்கு பசிக்குது.
ஏ என்னால் இதெல்லாம் திங்க முடியாதுடி. ஒரு நூடுல்ஸோ சேமியாவோ செஞ்சு எடுத்துட்டு வாடி, நான் சாப்பிட்டுக்கிறேன்.
<laughs> மாமா, இங்க நூடுல்ஸு சேமியெல்லாம் கிடைக்காதுங்க மாமா. வேணா அரிசி வேணா இருக்குது, போட்டு மத்தியானத்துக்கு சோறாக்கி தர சொல்றேன். இப்போதைக்கு இதை சாப்பிடுங்க வாங்க.
தின்னுதான் ஆகணுமா?
தின்னா தின்னுங்க, இல்லை பட்னியா கிடங்க. நான் போய் சாப்பிட போறேன். கல்யாண சமையல் சாதம், காய்கறிகளும் பிரமாதம், இந்த கௌரவ பிரசாதம் இதுவே எனக்கு போதும்.
பெரிய மாயா பஜார் ரங்கராவு. ஏண்டி இதை திங்கறதுக்கு இந்த பாட்டு தேவையாடி?
கேப்பக்களி மகிமை பட்டணத்தை படிச்சா உங்களுக்கு எங்க தெரிய போகுது? உங்க அம்மா தான் பீஸா பர்கர் எல்லாம் செஞ்சு கொடுத்து உங்களுக்கு எடுத்து வச்சுக்கிறாங்க. இதை சாப்பிடுங்க, உடம்பு எவ்வளோ ஆரோக்கியமா இருக்குன்னு பாருங்க.
ஐயோ அம்மா, வயிறு வலி தாங்க முடியலையே. பாத்ரூம் வர்ற மாதிரி இருக்கு, ஆனா வர மாட்டேங்குது. ச்சே, என்ன பண்ணுன்னு தெரியலையே. என்னங்க மாப்பிள்ள வயிறு முட்டை சாப்பிட்டு வயிறு வலியோட உட்காந்துருக்கிறீங்க போல. நீங்க போடுற சாப்பாட்டை வயிறு முட்டை தின்னுட்டாலும் அது வந்துங்க மாமா, சாப்பிட்டதுல வயிறு ஒரு மாதிரி கடமுடா கடமுடாங்குது. இங்க ஏதாவது சோடா கீடா கிடைக்குமாங்க மாமா? சோடாலாம் எதுக்குங்க, என்ற பொண்டாட்டிட்ட கசாயம் வச்சு தர சொன்னோம்னா சூப்பராக திருவழக்கும். ஏற்கனவே களியை போட்டு சாவடிச்சானுங்க, இதில் கசாயங்கிற பேர்ல ஏதாவது கொடுத்துட்டானுங்கன்னா நம்ம செத்தே போயிடுவோம். நமக்கு வேணவே வேணாம். இல்லைங்க மாமா, வயிறு வலி சரியான மாதிரி இருக்குது, அதனால எதுவுமே வேண்டாங்க மாமா. பாத்தீங்களா மாப்பிள்ள, என்ற பொண்டாட்டி கசாயம் சொன்னோன்னா வயிற்று வலியே கம்முன்னு போயிடுச்சு.
இந்த ஆள் வேற நேரங்கட்ட நேரத்துல காமெடிங்கிற பேர்ல ஒண்ணு பண்ணிட்டு இருக்கிறான். சிரிக்கத்தான் முடியல. என்ன மாப்பிள்ளை என்ன சொல்றாரு? வாங்கண்ணே. இந்த ஆள் தானே இளநீ வெட்டிட்டு வரேன்னு போனவன். கேப்போம். என்ன மாப்பிள்ள சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டனுங்க. நீங்க ஏதோ இளநீ வெட்டிட்டு வரேன்னு போனீங்க, இப்பதான் வரீங்களா? மாப்பிள்ள ரொம்ப தமாசு, விளையாட்டா சொன்னதெல்லாம் விளையா எடுத்துக்கிறாரு. என்னது விளையாட்டா சொன்னீங்களா? மாப்பிள்ள நாங்க ஊருக்குள்ள யாரு வந்தாலும் இப்படிதாங்க மாப்பிள்ள சொல்லுவோம். இதையும் போய் நம்பிட்டீங்களே. ம், இப்பதான் தெரியுது உங்க வரட்டு கௌரவம். சரிண்ணே, மாப்பிள்ளை தூங்கட்டும், நம்ம ரெண்டு பேரும் போய் வேலையை பார்ப்போம். ம், தூங்கணுமா? ஏசி இல்லை, ஃபேன் இல்லை, இதுல எப்படி படுக்க போறேன்னு தெரியலையே. மாமா ஃபேனு. அட மாப்பிள்ள, எங்க ஊர்ல ஃபேனுங்களா? காதவை திறந்து வச்சிங்கன்னா காது சிலு சிலுன்னு வருமாக்கும். ஃபேனும் வேண்டாம் ஒன்றும் வேண்டாம். ஏற்கனவே இந்த ட்ரெஸ்ஸை போட்டு புழுக்கத்தில் வெந்துக்கிட்டு இருக்கேன், இதில் இவனுங்க வேற பேசியே. சரிங்க மாமா, ஃபஸ்ட்டு கொஞ்சம் கிளம்புங்க, நான் படுக்கணும். சரி சரி படுங்க, நான் போய் டீ போட்டு எடுத்துட்டு வரேன். ஏனுங்க இதுவும் ஒரு பேச்சுக்கு தான் சொன்னீங்களா? மாப்பிள்ள ரொம்ப தமாசு. இப்பதான் புரியுது, அப்பங்காரனுங்களே இந்த அளவுக்கு லூஸா இருந்தா பொண்ணு லூஸா தான் இருப்பா.